புறநானூறு நாற்பத்து ஒன்பது. எங்ஙனம் மொழிவேன்? பாடியவர்: பொய்கையார். பாடப்பட்டோன்: சேரமான் கோக்கோதை மார்பன். திணை: பாடாண். துறை: புலவராற்றுப் படை. நாடன் என்கோ? ஊரன் என்கோ? பாடிமிழ் பனிக்கடற் சேர்ப்பன் என்கோ? யாங்ஙனம் மொழிகோ ஓங்குவாள் கோதையை? புணவர் தட்டைப் புடைப்பின் அயலது இறங்குகதிர் அலமரு கழனியும் பிறங்குநீர்ச் சேர்ப்பினும் உள் ஒருங்கு எழுமே. அவனை நாடன் என்று சொல்வேனா? ஊரன் என்று சொல்வேனா? பனிக்கடல் ஒலித்துக் கொண்டே இருக்கும் சேர்ப்பன் என்று சொல்வேனா? வாளேந்திய நிலையிலேயே தோற்றம் தரும் கோதையை எப்படி சொல்வேன்? தினைப்புனம் காப்பவர் தட்டையைப் புடைக்கும்போது பறவைகள் எழுந்து பறப்பது போல அவன் செல்லும் வயல் பகுதியிலும் கடல் நிலப் பகுதியிலும் பறவைகள் எழுந்து பறக்கின்றனவே. அவன் செல்லுமிடங்களில் பறப்பவை போர்க்களத்தில் புலால் உண்ணும் பறவைகள். அவன் ஒரு நாட்டின் தலைவனா? ஒரு ஊரின் ஆளனா? பனிக்கடல் ஒலிக்கும்படி நிலம் காக்கும் சேர்ப்பனா? வாளேந்தியபடி போர் வெற்றியை உறுதி செய்யும் அந்த வீரனை எப்படி அழைப்பேன்? அவன் தன்னுடைய நடமாட்டத்தால் புலால் உண்ணும் பறவைகள் போர்க்களத்திலோ வயல் நிலத்திலோ கடல் நிலத்தில் கூட எழுந்து பறக்கச் செய்கிறான்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.